டேய் சூர்யா, சூர்யா எங்கே போனா? எங்கே போனானோ? சூர்யா வாடா வாடா. சூர்யா, சூர்யா சத்தமே கேட்கலையே.
சூர்யா, சூர்யா எங்க இருக்க? நண்பா சூர்யா.
வந்துட்டியாப்பா?
ஆமா.
டேய் சூர்யா எங்க இருக்க?
சூர்யாவை தேடிதான் நானும் வந்தேன்.
நான் சூர்யாவோட அம்மா.
ஓ, அப்புறம் நீங்க தான் சூர்யாவோட அம்மாவா ஆண்டி?
ஆமா. சூர்யா எங்க போனாடா?
ஐயோ, என் நண்பன் எங்க தான் போயிட்டானோ?
சூர்யா காணுமே. ஆமா ஆமா, சூர்யா காணோம்.
ஆமா, சூர்யா காணுமா?
அம்மா அம்மா, என்னாச்சு என்னாச்சு ரெண்டு பேருக்கும்? சூர்யா காணுமா? சூர்யா காணுமா? எங்க போயிருக்கா அவன்? நான் வீட்டுக்குள்ளேயே இல்லை. வீட்டுக்குள்ள நான் எல்லா இடத்தையும் தேடிட்டேன்.
நான் எல்லா இடத்துலயும் தேடி போட்டேன், சூர்யா கிடைக்கவே இல்லை.
சரி கவலைப்படாதீங்க பிங்கி ரிங்கி. ஆ சரி.
ஓ, நீங்க தான் சூர்யாவோட அப்பாவா?
ஆமா.
ஆமா, நான் தான் சூர்யாவோட அப்பா.
என்னங்க என்னங்க கொஞ்சம் அவ எங்க இருக்கான்னு தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு எப்படி தெரியும்?
டேய் சூர்யா எங்க போனானோ? சரி பார்க்கலாம். டேய் சூர்யா எங்க தான் இருக்கான்?
ஏய் நண்பா சூர்யா வந்துட்டியா?
டேன் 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 டேன். என் சூர்யா மாஸ்க் கொடுப்பான்டா. சூர்யா எங்க போயிட்ட?
சூர்யா, ஒண்ணுதான் நான் உன்னை எங்கெல்லாம் தேடினப்பா.
நான் எங்கெல்லாம் தேடினேன். இருங்க,
நண்பா சூர்யா, நான் உன்னை தேடிட்டே இருந்தேன்ப்பா.
நிறுத்துங்க. ஃபன் பண்ண தான் வரும். எல்லாம் துவம்சம் பண்ணுறது என்னோட வேலையாக தானே இருக்கு. நீ அதை டியூட்டி, உன்னோட போலீஸ் டியூட்டியை விடு சூர்யா. என்னால் விட முடியாதும்மா. கண்டிப்பாக நான் எப்படியாவது ஒரு சிறந்த போலீஸ் ஆவேன்.
அப்படி சொல்லு சூர்யா. நாங்க இதான் பாருச்சோம்.
ஹே ரிங்கி பிங்கி வாங்க ரெண்டு பேரும். ஆ சரி வாங்க ரெண்டு பேரும். ஆ சரி தம்பி. டேய் எங்கே தான் போயிருந்த? சாரி ரிங்கி, நான் வெளியே போயிருந்தேன். எங்கே போயிருந்த? நான் என் ஃப்ரெண்டு பாலு கூட போயிருந்தேன். பாலுவா? யார் அவன்? அவன் தான் என் ஃப்ரெண்டு. டேய் பாலு வாடா. டா பாலு வரலையா? ஏ
ஏய் கரண், எங்கதான் போயிருந்த?
ஏ சான்வி, ஏ சான்வி வந்துட்டியா?
நான் உன்னை தேடிட்டே இருந்தேனா. ஆமா. ஏய் சாண்டி வந்துட்டியா? நல்ல வேளை நீ வந்துட்ட.
ஓ சாண்டியா? ஏன்னா இந்த ஆக்ஷன் நடக்க போகுது இந்த இடத்துல தான்.
ஏய் கரண், உன் அம்மா தேடிட்டு இருக்காங்க, வாடா.
டேய் என்னடா நீ ஆக்ஷன் ஆக்ஷன் ஆக்ஷன்.
என்னது, என் அம்மா தேடிட்டு இருக்காங்களா? சீக்கிரம் வா போலாம். நாங்க போயிட்டு வரோம். பாய்
பாய்டா, பாய் பாய்.
பாய் ரிங்கி பிங்கி.
ஓகே உள்ள போங்க, நான் வரேன். டெடடெடெடெடெடெ.